Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to RPR Cars Sellur Madurai. அதாவது இன்றைக்கி டேட் வந்து 17/7/2025. இன்றைக்கி வந்து ஆடி 1. இன்றைக்கி வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஒரு 10-11 கார் அப்டேட் வந்திருக்கு. அதாவது ஆடி அப்படின்னாவே ஒரு ஆஃபர் தான். ஒரு ட்ரெஸ் கடையிலேருந்து ஒரு எல்லா திங்ஸுமே குட்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஆஃபரில் தான் கொடுப்பாங்க. அது மாதிரி நம்மளும் வந்து இன்றைக்கி கார் வந்து கொஞ்சம் ஆஃபர் ரேட்லேயே கொடுப்போம். அதாவது வந்து எப்படி அப்படின்னா ஒரு 3 லட்ச ரூபா காரு ஒரு 2.70, 2.65, ஒரு 1 லட்ச ரூபா கார் அப்படின்னா ஒரு 80,000 75,000. அது மாதிரி வந்து மார்க்கெட் ரேட்டை காட்டியும் மற்ற இடத்த காட்டியும் நம்மகிட்ட இருக்கிற கார் வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து குறைச்சி கொடுக்குறேன். இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற ஒரு 10-11 வண்டி அப்டேட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுக்கி அல்டோ LXI. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நிறைய அல்டோ போட்டிருக்கோம், அல்டோ K10 போட்டிருக்கோம். எல்லா வண்டியுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஆடி 1, அதனால் எல்லா வண்டியுமே நம்ம ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். அது ஆஃபர்னால் வந்து நீங்கள் மார்க்கெட்டு நீங்கள் வெளியே OLXலேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ எதுலனாலும் சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நம்ம ரேட் எவ்வளோ சொல்கிறோம், அவங்க ரேட் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இது வந்து 2012 மாடலு, ஒரு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. LXI, power steering, AC வந்துடும். ஏசி சில்னஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். பாடி நல்லா தெளிவாக இருக்கும். கஸ்டமருக்கு வந்து டிங்கரிங் ஒர்க்கு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வண்டி பாடி இன்டீரியரும் சரி அவுட் 2.25, 2 ரூபா தாராளம் போயிட்டுருக்கு. நீங்கள் 2012 மாருதி சுசுகி அல்டோன்னு OLXல இல்லை ஃபேஸ்புக்கில் எதுனாலும் சர்ச் பண்ணாவே அதோட மார்க்கெட் ரேட் எல்லாமே வந்துடும். இன்றைக்கி ரேட் என்ன போகுது அப்படின்னு. இந்த வண்டிக்கு நம்ம இன்றைக்கி கோர் பண்ணுற விலை வந்து 2 ரூபா இல்லை, 1.90 இல்லை, வெறும் 1,75,000 ரூபா தான். இன்றைக்கி 2010 அந்த ரேட்டே வந்து 1.90 போயிட்டுருக்கு. இது 2012 FC current, insurance current, வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். என்னடா வண்டி ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்கன்னு நினைக்க வேணாம். நீங்கள் தாராளம் வந்து இன்ஜினை செக் பண்ணிவிட்டு, ஏசியை செக் பண்ணிவிட்டு, வண்டியை பாடி எல்லாமே அவுட்லுக் எல்லாம் சுற்றி செக் பண்ணி எடுத்துக்கலாம். 12 மாடலு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து ஆடி ஆஃபரில் 1,75,000 ரூபா தான். 2012 மாடலுக்கு யாருக்குமே இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு டீலர் எடுக்கிற ரேட்டே வந்து 1.75, 1.80. நம்ம 12 மாடலை வந்து கஸ்டமருக்கே 1.75க்கு தான் கொடுக்குறோம். 2012 LXI, power steering, AC, central lock, remote எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டு, இது ஒரு டாப் அண்ட் மாடலு, 2013 மாடலு, மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி AC, power steering, power window, alloy wheel எல்லாமே வந்துடும். 4 டயருமே பிராண்டட் டயரு, நல்லா சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி இந்த 13 மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி, அதாவது சென்னை வண்டி இல்லை அதர் டிஸ்ட்ரிக்ட் வண்டி, ஒரு 2 ஓனர் 3 ஓனர் வண்டி இன்றைக்கி மார்க்கெட் வந்து 3.90 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. இது 2013 சிங்கிள் ஓனர் வண்டி. நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து வெறும் 3,15,000 ரூபா தான் கேட்குறேன். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி 3000 ரூபாய்க்கு 3.75க்கு மேலே தான் இன்றைக்கி வண்டியே. நம்ம ஆடினால சரி ஓரளவு கஸ்டமர்கிட்ட இன்னும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சரி இந்த மாதம் கொஞ்சம் நல்லா சேல் நல்லா பண்ணுவோம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா பொதுவாக வந்து எல்லோரும் சொல்லுவாங்க ஆடி மாதம் வந்து கொஞ்சம் சேல் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும் அப்படி இப்படின்னு. எல்லாமே மைண்ட் செட் தான். அதனால நான் கஸ்டமர்கிட்டையும் ரேட்டை ஃபில்ட்ரு பண்ணி அவங்க வந்து ஒரு 3.5 சொல்கிறாங்களா, இல்லை மேடம் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க, இல்லை சார் கொஞ்சம் இன்னும் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு மார்க்கெட்டை உடச்சி கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு 2013 மாடலு, மதுரை வண்டி, சென்னை நம்பர் அதெல்லாம் கிடையாது, மதுரை வண்டி, சிங்கிள் ஓனரு, வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா வண்டிக்குமே தாராளம் மெக்கானிக்கரை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணக்கூடாது இல்லை அப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். மெக்கானிக் வந்து எந்த வண்டினாலும் நீங்கள் கூப்பிட்டு வந்து ஒரு டிரைவர் அண்ணாவோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்களோ அனுபவம் உள்ளவங்க யாருனாலும் நீங்கள் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி ஓட்டி தாராளம் எடுத்துகிட்டு போனால். ஏன்னா எல்லாமே வந்து கஸ்டமர் வண்டி தான், நம்ம வண்டி இல்லை. இப்போ என் வண்டினா ஒரு வண்டி 2 வண்டி இருக்கும், நான் சொல்லிடுவேன் இந்த இதுன்னு. இது வந்து டேரக்ட் கஸ்டமர் வண்டினால நீங்கள் தாராளம் செக் பண்ணி என்ன ஒரு சீட் கவர் இதாக இருக்கா, ஓகே சீட் கவர் ஏதாவது டேமேஜாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரேட் குறைச்சலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இது நம்ம நெகோஷியபிள் பண்ணி நான் எடுத்தாரேன். இது 2013 model, single owner, top end model. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து 3,15,000 தான் கேட்குறோம். இதான் விலைன்ல ஃபைனல் பண்ணி தான் வச்சுருக்கேன். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா ஒரு லிட்டில் பிட் கம்மி பண்ணி எடுத்தாரேன். 2017 ஹுண்டா இயானு. இது வந்து power steering, power window, AC, central lock எல்லாமே வந்துடும். 2017 மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 2,85,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல ஒரு 2.80 ஒரு 2.75ன்னு ஃபைனல் பண்ணி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹோண்டா அமேஸு. இந்த வண்டி ஜஸ்ட்னோ இப்போ தான் வந்திருக்கு. நம்ம யூடியூப் போட்டுட்டு இருந்தோம், போட்டுட்டு இருக்கப்பே நம்மகிட்ட வந்துருச்சு. இது 2015 மாடலு, மதுரை வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, diesel variant, top end model. இதில் என்ன ப்ளஸ் அப்படின்னா 2 ஏர்பேக் வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், எலக்ட்ரானிக் மிரர் வந்துடும், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, அலாய் வீல் எல்லாமே வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட்டை வந்து இந்த வந்து 4000 ரூபா 4000 ரூபா போயிட்டுருக்கு. நம்ம RPR Cars-இல் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து 3.90 கேட்குறோம். இதான் ஃபைனலில் வாங்க, ஒரு 3.85, 3.80, ஒரு 3.75 வரையும் பண்ணி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ரினால்ட்டு குவிட்டு. நம்மகிட்ட அதிகமாக வந்து எல்லா வண்டியுமே சேல் ஆகும். அதில் இது ஒரு வண்டி ரினால்ட்டு குவிட் அப்படின்றப்ப ஒரு லோ ரேஞ்சில் ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கிற வண்டி, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு தாராளம் போதுமான வண்டி. ஒரு லேர்ன் பண்ணுறவங்கனாலும் சரி, ஒரு நல்ல ஒரு வண்டி ரெனால்டு குவிட்டு. இது 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஓவரால் வந்து 62 63,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மதுரை வண்டி, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 2,95,000 ரூபா கேட்குறோம். இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ், அதாவது ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு, ஒரு மதுரை லோக்கல் கஸ்டமராக இருந்துச்சு, ஒரு லோக்கல் கஸ்டமர் மதுரை கார்பரேஷனுக்குள்ளே ஒரு லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்கன்னா நமக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கே தெரியும். நல்ல ப்ரொஃபைலாக இருந்துச்சுன்னா தாராளம் வந்து 2.70, 2.75 ஃபைனான்ஸ் ஆப்ஷனே பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. 2018 மதுரை வண்டி, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து 2,95,000 ரூபா கேட்குறோம். ஒரு நல்ல ப்ரொஃபைலாக இருந்துச்சுன்னா ஒரு 2.75 வரையும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹோண்டா சிட்டி. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஒரு இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்க்கு, ஒரு ஆஃபீஸர்ஸு இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு தாராள ஒரு யூஸ் பண்ணுற வண்டி. 2003 ஹோண்டா சிட்டி. இது வந்து பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி எல்லாமே நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு ஆடி ஆஃபராக ஒரு 95 ரூபானா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி வேகனாரு. இது ஒரு 2005 மாடலு, 5 அலாய் வீல் வந்துடும், 4 டயர் புது டயர் வந்துடும். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மதுரை ஆர்டிஓவில் தான் இருக்குது. 2028 வரை எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1,15,000 கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள். ஒரு 1.10, ஒரு 1.5க்கு ஃபைனல் பண்ணி தரேன். பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி பெலினோ. இது ஒரு நல்லாயிருக்கும் வண்டி, சுத்தமாக இருக்கும். 2005 மாடலு, 4 டயருமே நல்லாயிருக்கும். ஒரு 75% ஒரு 80% இருக்கும். மாருதி சுசுகி வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர், அதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர், ஒரு கஸ்டமர் வச்சுருந்தவர் நல்லா சுத்தமாக வச்சுருக்காப்புல. இது இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். 2005 மாடலு மாருதி சுசுகி பெலினோ. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1,15,000 ரூபா கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து வேகனாரு. ஆல்ரெடி ஒரு வேகனார் சொல்லியிருந்தோம், இப்போ இதுவும் ஒரு வேகனார். 2005 மாடலு, தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும். 2005 எஃப்சி 2027 வரையும் இருக்குது. ஆல்ரெடி நம்ம 2 வேகனார் போட்டிருந்தோம். அந்த வேகனார் வந்து 28 வரையும் எஃப்சி கரண்ட்டு. இந்த வேகனார் வந்து 2027 வரையும் எஃப்சி கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-இல் கேட்குற விலை வந்து 1,15,000 ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள். ஒரு 1.10, ஒரு 1.5க்கு ஃபைனல் பண்ணி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து டாடா இண்டிகா, ஒரு டீசல் மாஸ்டரு.
அதிகமாக நம்மகிட்ட வந்து சேலார வண்டி வந்து இண்டிகா. வட்ட வட்ட ஒரு வீடியோ போடுறப்ப ஒரு அடிக்கடி ஒரு இண்டிகா போடுவோம். இப்போ இந்த தடவையும் ஒரு இண்டிகா வந்திருக்கு. இது 2009 மாடலு, ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருந்துச்சு. இன்னும் எஃப்சி வந்து ஒரு மாதம் இருக்குது. பட் வந்து கஸ்டமர் வந்து அட்வான்ஸாக இப்போ பேர் மாற்றி தேர்ட் ஓனர் பேர் மாற்றி இப்போ எஃப்சி எடுத்திருக்கு. 2030 வரையும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதாவது செகண்ட் ஓனர் தான் இருந்துச்சு, இப்போ தேர்ட் ஓனர் மாற்றி எஃப்சி எடுத்திருக்கு. 2030 வரையும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் current. 2009 model, third owner condition, power steering, AC, 4 டயருமே brand tyre. ஒரு பாடி தெளிவான பாடி, இன்ஜினும் நல்லாயிருக்கும், பாடி அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு சில்வர் மெட்டாலிக் கலரு. இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து வெறும் 75,000 ரூபா தான் கேட்குறோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது ஒரு 2001 மாடலு, ஒரு லோ பட்ஜெட் வேரியண்ட்டு. வண்டிக்கு எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம RPR Cars-ல் கேட்குற விலை வந்து வெறும் 58,000 ரூபா தான் கேட்குறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிதுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். நம்ம RPR Cars-ல் வந்து ஒரு 10-11 வண்டிக்கிட்ட அப்டேட் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம எல்லா வண்டியுமே சரி ஒரு 10 வண்டி 11 வண்டி அப்டேட் கொடுத்தோம். எல்லா வண்டியுமே சரி மார்க்கெட் ரேட்டை காட்டியும் ரேட் கம்மி பண்ணி தான் சொல்லியிருக்கேன். ஒரு வேகனாராக இருந்தாலும் சரி, ஒரு இண்டிகாவாக இருந்தாலும் சரி, ஒரு இயானாக இருந்தாலும் சரி, எல்லா வண்டியுமே ஒரு குவிட்டு, ஹோண்டா அமேஸு, சாண்ட்ரோ எல்லா வண்டியுமே மார்க்கெட் ரேட்டை காரியம் கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கேன். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லோரும் ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதாவது வெளியூர் கஸ்டமரு எல்லோரும் நம்பி வந்து தாராளம் எடுத்துகிட்டு போகிறீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு 10-12 வண்டிக்கிட்ட போட்டோம். எல்லா வண்டியுமே மார்க்கெட் வந்து காட்டியும் நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். நம்மகிட்ட எடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், வண்டியும் நல்லாயிருக்கும், இன்ஜினும் நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான் நம்ம எடுத்து பார்க்கெட் சைடு தான் நிப்பாட்டுறோம். அதனால் வந்து கஸ்டமர் வந்து ஒரு நல்ல மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஒரு ஆயில் சர்வீஸோ சரி, ஒரு டயர் பாயிண்ட்டோ சரி. ஏன்னா ஆனால் அவங்களும் வந்து அந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறதுனால ஒரு நல்ல டயரு, ஒரு நல்ல ஆயில் எல்லாமே செக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 10-12 வண்டிக்கிட்ட பார்த்தோம். இதான் ரேட்டுன்னு இல்லை, நம்ம ஆடி ஆஃபராக தான் ஒரு 11-12 வண்டிக்கிட்ட அப்டேட் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளம் வந்து OLXலேயோ ஃபேஸ்புக்லேயோ நான் சொல்கிற ரேட்டுக்கும் நீங்கள் அதுலேயும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபா அதில் போட்டிருக்க ரேட்டை காட்டி நான் கம்மி பண்ணி தான் சொல்லியிருப்பேன். இதான் ரேட்டுன்னு இல்லை, பிடிச்சிச்சுன்னா வந்து பாருங்கள், கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, மாட்டுத்தாவணிலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு, பெரியார்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, ஜங்ஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு, சென்டரில் தான் இருக்குது. அவுட்ரோ கொஞ்சம் அங்கிட்டு சுற்றியோ அதெல்லாம் கிடையாது.
சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக நீங்கள் எந்த வண்டினாலும் கால் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நம்ம நிறைய வீடியோ போடுறோம். சில வண்டி டக்கு டக்குன்னு போயிடும். சில வண்டி நீங்கள் வரப்போ வந்து எதிர்பாராமல் சில வண்டி வந்திருக்கும். அந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும், நம்ம பேசி முடிக்கலாம். அதனால் நீங்கள் எந்த வண்டி நம்ம வீடியோவில் பார்த்தாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க, சார் வண்டி இருக்கா அப்படின்னு. நீங்கள் வந்து சில கஸ்டமர் வந்து கேட்காம வந்துடுறாங்க, பாவம் வண்டி முடிஞ்சிருது. சில நேரம் அவங்க இஷ்டத்துக்கு சில வண்டி வேறு வண்டி புதுசாக வந்திருக்கும். சில பேர் அதை பிடிச்சிருக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சில சமயம் வந்து வந்து வேஸ்ட்டாக போயிடும், வண்டி இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம். எந்த வண்டினாலும் நீங்கள் கால் பண்ணி தாராளம் கேட்டுட்டு வாங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பர் இது. நீங்கள் வரதா இருந்தால் 9994993339 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு தாராளம் கிளம்பி வாங்க. வந்து பாருங்கள். இதான் வண்டின்னு இல்லை, இன்னும் ஸ்டாக் வந்து நிறையா வரும் போகும். நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சிச்சின்னா எந்த வண்டினாலும் சரி கம்மி பண்ணி எடுத்து தரேன்.